காத்தாயி அம்மனின் அருளடியவர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய தினம் மகிழ்வான செய்தி உங்களை வந்தடைய வாழ்த்துகள். அபிராமி அந்தாதி பாடல் எண் 40. எப்போதும் உற்சாகமாகவும் மகிழ்ச்சியுடனும் இருக்க இந்த பாடலை படியுங்கள், கேளுங்கள். வானுதற் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்து இறைஞ்சி பேணுதற்கு எண்ணிய எம் பெருமாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற்கு கண்ணியள் அல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற்கெண்ணிய எண்ணமன்றோ முன்செய் புண்ணியமே. ஒளிரக்கூடிய நெற்றிக் கண்ணினை உடைய அன்னை அபிராமியை தேவர்கள் யாவரும் வந்து பணிந்து போற்றி வணங்குகின்றார்கள். அறியாமை நிறைந்த மனத்தினால் காண இயலாத கண்ணி அவள். அன்னை அபிராமி தேவியை தரிசிக்க வேண்டும் என்ற பக்தி என்னுள் தோன்றியதற்கு போன பிறவியில் நான் செய்த புண்ணியம்தானே காரணம். ஆம், அவளுடைய எண்ணம் மனதுக்குள் வந்துவிட்டால் எப்போதும் உற்சாகமும் மகிழ்ச்சியும் நம்மை தொடர்ந்து வரும். நாம் செயல்களை செய்து கொண்டே இருந்தால் நம்மை நோக்கி உற்சாகமும் மகிழ்ச்சியும் வெற்றியும் பொருளும் புகழும் குவியும். சூரியனை நோக்கி நாம் நடந்து கொண்டிருந்தால் நம்முடைய நிழல் நம்மை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். அதை விடுத்து நிழலை பிடிக்க முயற்சித்தோமானால் சூரியனும் மறைந்து விடுவான், நிழலும் மறைந்து போகும். ஆம், எப்போதும் அம்பிகையை மனதில் தியானித்து செயல்களை செய்து கொண்டே இருங்கள். உற்சாகமும் மகிழ்ச்சியும் உங்களை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கும். தினம் தினம் அபிராமி அந்தாதி சிந்திப்போம். அப்படியே நம்மை அணைத்து காக்கும் காத்தாயி அம்மனின் திருப்பாதங்களையும் சிந்திப்போம். அப்போது நம் தீய வினைகள் சிந்திப்போகும். நன்றி, வணக்கம்.